முத்துக்கொடி சக்தி குலமகள் வித்துக்கொரு வெள்ளத் துணையென பக்தி கொடி படரும் நெஞ்சினில் விளையாட. தித்திப்பதி இரவன் பெயரென பற்று தரும் பரமன் துணையென சுற்றுத்தரும் மனிதர் குலமொழி இசை பாட. கற்றுத்தரும் ஒரு வகை அறிவினில் முற்றும் தெரிவது போல் மனிதர்கள் வெற்றும் புகழ் பெறுவார் அவர்கள் உறவாட. திக்கு பல திமி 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 என தக்க துணை தக தக தகவென தக்க கடல் அலை என நடமிடுவாய் உலகாட. இம்மைக்கு ஏழேழு பிறவிக்கும் பற்றாய் எழிலோடு எமையாளவா. இம்மைக்கு ஏழேழு பிறவிக்கும் பற்றாய் எழிலோடு எமையாளவா. இயலிசை நாடகம் முத்தமிழ் தன்னிலே இயங்கிய உலகாளவா. அம்மைக்கு நாயக அப்பனே ஐயனே அரசனே நடமாடவா. ஆடுகிற காலழகில் காடு பொடியாகவென அம்மையுடன் நீ ஆடவா. சிரிப்புக்குள் நெருப்பொன்று வர செய்த நீ, நெருப்புக்குள் நீ ஒன்று தர செய்த நீ. சிரிப்புக்குள் நெருப்பொன்று வர செய்த நீ, நெருப்புக்குள் நீ ஒன்று தர செய்த நீ. கருப்பைக்குள் இருப்புக்கும் உயிர் தந்த நீ, களிப்புக்குள் உலகங்கள் நடமாடவா. கருப்பைக்குள் இருப்புக்கும் உயிர் தந்த நீ, களிப்புக்குள் உலகங்கள் நடமாடவா. உலகத்து நிதியே சமயத்து பொருளே இதயத்து அறிவே இருளுக்கு ஒளியே. உலகத்து நிதியே சமயத்து பொருளே இதயத்து அறிவே இருளுக்கு ஒளியே. ஆடவா நடமாடவா விளையாடவா உலகாடவா. ஆடவா நடமாடவா விளையாடவா உலகாடவா. நாதகீத போத வேத பாவராக தாளமோடு. நாதகீத போத வேத பாவராக தாளமோடு. அடியவர் திருமுடி வணங்கிட கொடி உயர்ந்திட படை நடுங்கிட. அடியவர் திருமுடி வணங்கி கொடி உயர்ந்திட படை நடுங்கிட. தக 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 வென ஆடவா. சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. தக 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 வென ஆடவா. சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. தக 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 வென ஆடவா. சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. நன்றி, வணக்கம்.
சூப்பர் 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 சூப்பரா சூப்பரா செம்மடா செம்மடா கருணேஷ்.
ஆ
சூப்பர் சிங்கரின் பாடலை கேட்டு குழந்தைக்கு உங்கள் ஆசீர்வாதத்தை கொடுக்கவும் அந்த குழந்தை மேலும் பல வெற்றிகளை பெற வாழ்த்துக்கள் அப்படின்னு ரவிச்சந்திரன் சொல்லியிருக்காரு. Thank you சொல்லிடு.
Thank you.
குழந்தாய் சாதாரணமாக பேசலாம், உட்கார்ந்து கொண்டு பேசவும் குழந்தாய் அப்படின்னு உன் தாத்தா சொல்றாரு. அடுத்தது அடுத்தது ஒருத்தவங்க வந்து லிவ்ஸ் டைரின்னு ஒரு தங்கச்சி வந்து சூப்பர் அப்படின்னு சொல்லி கை தட்டுறாங்க.
ம். Thank you.
Thank you. இனிய மாலை வணக்கம் அண்ணா. வாங்க சிநேகன் தம்பி, லைக் போட்டாச்சு. இந்த சிறு வயதில் இந்த திறமையை வளர்த்து மேலும் வளர்ந்து பல அவார்டு, சூப்பர் சிங்கர் போட்டியில் வெற்றியை கொண்டாட நாங்கள் ஆசைப்படுகிறோம் குழந்தாய். வாழ்த்துக்கள், வெற்றி உமக்கே அப்படின்னு ரவிச்சந்திரன் சொல்றாரு. அசோகன் சூப்பர் சூப்பர் அப்படிங்கிறாரு. அபியின் காதலன் ரவிச்சந்திரன் வந்து குழந்தை அப்படின்னா உனக்கு ஹார்ட் கொடுக்குறாரு பாரு, அள்ளி இதயத்தை அள்ளி கொடுக்குறாரு. தெரியுதா?
ஆ thank you.
Okay. அருமையா பாடுனீங்க தம்பி அப்படின்னு இருக்காங்க. என்ன இன்னைக்கு நான் ஆறரை மணிக்கு போஸ்ட் வச்சிருந்தேன், யாரையுமே காணோம். அருமை அருமைன்னு சினேகன் அங்கிள் சொல்றாங்க. சினேகன் அங்கிளுக்கு ஒரு thank you சொல்லு.
அங்கிள் ஒரு thank thank you.
Ashok Kumar Snehan இருக்காங்க. ஆ சினேகன். ஆ, சினேகன் தம்பிக்கு இங்கே மாலை வணக்கம் தம்பி, நலமான ரவிச்சந்திரன் சொல்றாரு. ஓகே. ஒரு ரெண்டு நிமிஷம் இரு, வேற பாடல்லாம் நிறைய பேர் பாட இதுல பாடுவாங்களா நம்ம லைவ்ல, அவங்க எல்லாம் வருவாங்க. அவங்க எதுக்கு பாடுறது ரொம்ப உனக்கு அருமையா இருக்கும்.
ம்.
ஆ
ம். ஓகே.
செல்லுல இது இருக்குல்ல, நெட் இருக்குல்ல,
ம்.
என்ன ஏன்டா நெவர்ஸா இருக்க? அப்புறம் எப்படி அங்கெல்லாம் பாடுவ? ஏன் நெவர்ஸா இருக்க? அருமை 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 அப்படிங்கிறாரு சினேகன். ஆஹ் நான் நலம் அண்ணா, thank you thank you, வாழ்த்துக்கள் தம்பி அப்படிங்கிறாரு சில சினேகன்.
Okay. Thank you.
யாரெல்லாம் லைவ் பார்த்துட்டு இருக்கீங்களோ லைவ் இந்த தம்பிக்கு ஒரு வாழ்த்து சொல்லிட்டு லைவ் உள்ள வாங்க. லைவை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அன்பு கலந்த இனிய இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தம்பியின் குரலில் மீண்டும் ஒரு அழகான ஒரு இனிமையான பாடல் பாடுறா.
சங்கீத மேதம் தேன் சிந்தும் நேரம் ஆகாய பூக்கள் தூவும் காலம் நாளை என் கீதமே என்றும் உலாவுமே, நாளை என் கீதமே என்றும் உலாவுமே.